உங்க லைஃப்ல உங்களை யாராவது ஏமாத்திருக்காங்களா? துரோகத்தை அனுபவிச்சிருக்கீங்களா? அதை நினைச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? அதுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கான ஆசீர்வாதம். துரோகம்னாலே நமக்கு யோசேப்பு தான் ஞாபகத்துக்கு வரும். யோசேப்புனுடைய சகோதரர்கள் யோசேப்பை குழியில போட்டாங்க. அவனை எப்படியாவது கொலை செய்யணும்னு நினைச்சாங்க. இதை நம்ம ஆவிக்குரிய விதத்துல புரிஞ்சுக்காம மேலோட்டமா படிக்கும்போது ஏன் தேவன் யோசேப்புக்கு உதவி செய்யல, ஏன் அவரை காப்பாத்தல அப்படிலாம் நம்ம யோசிக்கலாம். ஆனா ஆழமா நம்ம அதை பார்க்கும்போது தேவனுடைய மேலான திட்டம் நடைபெறும்படியா தேவன் அந்த காரியத்தை யோசேப்புனுடைய வாழ்க்கையில அனுமதிச்சாங்க. நம்ம வாழ்க்கையிலுமே யாராவது நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னா, நம்ம நம்பி ஏதாவது ஏமாந்து போயிட்டோம் அப்படின்னா நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அதை நினைச்சே புலம்புவோம், ரொம்ப சோர்ந்து போயிருப்போம். ஆனா கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், இப்ப நம்ம நினைச்சு கஷ்டப்படக்கூடிய விஷயங்களை ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமோ ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறமோ ஏன் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் யோசிச்சு பார்த்தா கூட தேவன் என்னை எப்படியா வழி நடத்திருக்காங்க, எவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து என்னை காப்பாத்திருக்காங்கன்னு சொல்லி தேவனுடைய மேலான அன்பை நம்ம புரிஞ்சுக்குவோம். நம்ம மேல யாராவது வெறுப்பான வார்த்தைகளை பயன்படுத்தும் போது, ரிஜெக்ட் பண்ணும்போது, அவாய்ட் பண்ணும்போது நம்மளால அதை ஏத்துக்க முடியலல்ல. ஆனா நம்ம ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும், அவருடைய திட்டம் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறும்படியா தேவன் ஒரு சில தாமதங்களையும் ஒரு சில சூழ்நிலைகளும் நம்ம வாழ்க்கையில நடக்கும்படியா அனுமதிக்கிறாங்க. இதை நம்ம புரிஞ்சுக்கும் போது துரோகங்களை குறிச்சோ ஏமாற்றங்களை குறிச்சோ கஷ்டப்படுறவங்களா இருக்க மாட்டோம். தேவனுடைய மேலான திட்டம் நிறைவேறதுக்காக காத்திருக்கிறவங்களா இருப்போம்.